நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னாச்சு திடீர்னு முகம்லாம் எப்படி மாறுது?
அங்க பாருங்க அத்தை.
ஐயோ, சிவா சார் அனிதா அம்மா புடவை மாதிரியே நமக்கும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்காரே. என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே கடவுளே.
ஏன் இல்ல,
அம்மா.
வந்திருக்கிறவங்களுக்கு போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா. போ.
ம்.
அத்தை, சிவா எனக்கு சாரி எடுத்து கொடுத்த மாதிரி அந்த வேலைக்காரிக்கும் எடுத்து கொடுத்துருக்கான். இப்ப வேலைக்காரியும் நானும் ஒரே மாதிரி சாரி கட்டியிருக்கோம். என் மனநிலை எப்படி இருக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தானா?
அனிதா, அந்த புடவைய சிவா தான் இவளுக்கு எடுத்து கொடுத்தானா, இல்ல நீங்க ரெண்டு பேரும் சாரி வாங்க போறத தெரிஞ்சுக்கிட்டு இவளும் பின்னாடியே வந்து உனக்கு போட்டியா வாங்கி கட்டிக்கிட்டாளான்னு தெரியலையே.
அத்தை, இவ்ளோ காஸ்ட்லியாலாம் அவன் பணம் கொடுத்து வாங்க மாட்டான். சிவா தான் வாங்கி கொடுத்துருக்கான். உங்க மகனுக்கு ஏன் இப்படி புத்தி போகுதுன்னே தெரியல. புத்தி மட்டும் போகல, அவ மனசு முழுசா அவ பக்கம் போயிடுச்சு. உன் கூட வந்து சாரி செலக்ட் பண்ணி கொடுத்ததும் உனக்கு நினைச்சு நீ முட்டாள்தனமா இருக்க. ஆனா இப்பதான் தெரியுது, இந்த வேலைக்காரைய நினைச்சுதான் அவன் எனக்கு இந்த சாரியை எடுத்து கொடுத்துருக்கான். அத்தை, எனக்கு ரொம்ப அவமானமா இருக்கு அத்தை.
பல்ல கடிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இரு, அவளுக்கு ஒரு முடிவு கட்டிடுறேன்.
அத்தை, இப்ப அந்த வேலைக்காரிக்கு ஒரு முக்கியமான சம்பவம் பண்ணிதான் ஆகணும்.
என்ன பண்ணலான்னு சொல்லு.
ஆ, இதோ ஃபேன் வந்துருச்சு.
சரிங்க மேடம்.
ம் ஓகேடா, வா போலாம்.
சூப்பர் மருமகளே, சொன்ன மாதிரியே பண்ணிடுவோம். ஏசி ஒர்க் ஆகாம ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல?
சார் எடுத்துக்கோங்க.
தேங்க்ஸ்மா.
Thank you.
ஏய் நில்லு,
அம்மா.
அந்த கப்ஸ் எல்லாம் யார் எடுத்துட்டு போவா? ஆ, அதுக்கு ஒரு வாட்டி கூப்பிடணுமா நானு? ஆரம்பி.
ம் சரி.
ஏய் பாத்து.
பிரியா, பிரியா, ஐயோ ஃபேன் ஆஃப் பண்ணு பிரியா, ஃபேன் ஆஃப் பண்ணு பிரியா, ஃபேன் ஆஃப் பண்ணு பிரியா, ஃபேன் ஆஃப் பண்ணு பிரியா.
ஏய் சக்தி,
பிரியா,
ஐயோ, யாராவது ஃபேன் ஆஃப்
பண்ணுங்க.
என்ன ஃபேன் ஆஃப் பண்ணுங்க.
ஐயோ சக்தி,
இத்தனை பேர் இருக்கீங்கல்ல, உடனே ஃபேன்ல மட்டும் ஆஃப் பண்ண வேண்டியதுதானே? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?
சிவா, ஃபேன்ல துணி மாட்டினதும் ஃபேன் ஆஃப் பண்ணதான் நான் ஸ்விட்ச் தேடி போனேன். எங்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, ஏதோ இப்படி ஆயிடுச்சு.
சக்தி, ஒண்ணும் இல்ல இல்ல. பிரியா, சக்தியை உள்ள கூட்டிட்டு போ.
சரிங்க சார். வா சக்தி.
ஏ பிரியா, அவளை அங்கேயே விட்டுட்டு இங்க வா.
மா,
வந்து இந்த கப்பெல்லாம் எடுத்துட்டு போ. ஏசி ஆன் ஆனதும் ஃபேன் எடுக்க சொல்லு.
சரிங்கம்மா.
இந்துமதி அம்மா, டாக்டர் அம்மா இந்த பக்கம் தானே வருவாங்கன்னு சொன்னாங்க. இன்னும் ஆளை காணுமே. அது டாக்டர் மாலினியோட கார் தானே? ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான்.
சீக்கிரம் வாங்க, என்னம்மா என்னாச்சுமா?
சீக்கிரம் போ. என்னாச்சுமா?
என்னாச்சுமா? எழுந்திருங்கம்மா. அம்மா எந்திரிங்கம்மா.
யாரு என்னன்னு தெரியல.
என்னாச்சு தெரியலையே.
என்னாச்சு தெரியலையே.
திடீர்னு மயக்கம் போட்டு எந்திரிங்கம்மா.
யாருன்னு தெரியல. அம்மா எந்திரிங்கம்மா.
அம்மா எந்திரிங்க.
அம்மா நடந்து வந்துட்டு இருந்தாங்கம்மா, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க.
என்னாச்சு? ஐயோ, நம்ம ஹாஸ்பிட்டல்ல நர்ஸா வேலை பார்த்த கமலா தானே இவங்க? இவங்க இறந்துட்டாங்கன்னு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ருத்ரா மேடத்தை எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. ஆனா இவங்க எப்படி உயிரோட இருக்காங்க? ஒன்னும் புரியலையே. கமலா, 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 இவங்களை தூக்கிட்டு வந்து கார்ல ஏத்துங்க.
எந்திரிங்கம்மா.
சரிங்கம்மா.
கொண்டு வாங்க சீக்கிரம்.
உன்னை மயக்கத்தோட தானடி ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க இருந்து நீ டெட் பாடியா தான் வெளியில வருவ. ஹாஸ்பிட்டல்ல வச்சே உன் சோழியை முடிக்கிறேன்.